Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas இருக்கோங்க. Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஷிம்மரியான ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். லைட் வெயிட் ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸுங்க இது. பொதுவாக ஸ்டோன் ஒர்க்ஸ் அப்படின்னா நமக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கும்ல. இது பாருங்கள் எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குன்னு. ஸோ வெயிட்டே இல்லாத ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய sarees. Light weight saree. Saree பார்டரில் ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்தது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு சீனிக்கல் ஒர்க், சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்கள், அழகான ப்ரௌன், பிங்க், ப்ளூ, இந்த மூணு கலர் இந்த பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. கேட்லாக் வியூ பாருங்கள், பார்டர் ரொம்ப செமையாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. அழகான ஒரு வியூ சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ப்ரௌன்லேருந்து ஆரம்பிப்போம். இது வந்து உங்களுக்கு அந்த சாரீ ஃபுல்லாமே ஒரு ஷிம்மரியான ஒரு லுக் இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்குங்க அந்த சாரீ நம்ம வியர் பண்ணும்போது. இது வந்து முந்தான. ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டினீங்கன்னா சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பார்ட்டி வேராக தாராளமாக இந்த சாரீ வியர் பண்ணலாம். இந்த சாரியோட வரக்கூடிய ப்ளவுஸ் வந்து ரன்னிங் கலரில் வந்திருக்கு. நீங்கள் அது போடலாம். இல்லை அப்படின்னா சில்வர் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணலாம். ஏன்னா சில்வர் ஸ்டோன்ஸ் வரனால. ஸோ இது வந்து கைக்கு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ அழகான ப்ரௌன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். ப்ளூ பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ ஒரே பேட்டர்ன் தான், கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆக்கிட்டே இருக்குது. இது முந்தான. ஓகே,
கீழே ஃபுல்லாக
டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இது பாட்டம் ஃபுல்லாக வந்துடுது. இது ப்ளவுஸு. ஸோ இதுக்குமே நீங்கள் சில்வர் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணி ரொம்ப அழகாக அந்த சாரியை வியர் பண்ணலாம். அடுத்த அழகான ஒரு girly pink saree collection. So கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே விருப்பமான ஒரு பிங்க் சாரீ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது முந்தான. ஓகே, ஆ இது வந்து ப்ளவுஸ். ஓகே, ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காட்டன் சாரீஸ்லேருந்து பட்டு சாரீ வரைக்கும் எல்லாமே மகன்யாஸில் இருக்குது. வாங்க கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க. விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூம் மகன்யாஸ் விசிட் பண்ணி பாருங்கள். சாரீ கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போகலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.